இயற்கை காலங்கள் வந்து அழகானது. ஒவ்வொரு நேரமும் அந்த பருவநிலை மாற்றங்களும் நம் மனதிற்கு மகிழ்ச்சியானது தான். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பூராமே பனி விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த பனியோடைய அனுபவம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு வெயில் காலம் வரும்போது அந்த குளுமையோட தேவை ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம இயற்கையை ரசிக்கிறதுக்கு பசுமையாக போத்தக்கூடிய அந்த புல்வெளிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் இந்த பனிகளும் ஒரு போர்வையாக வெண்மையாக காட்சி தரும். இப்படி மாறி மறுபடி அல அப்படியே அந்த நீராக உருகி மலைகள் வழியாக போகும்போது அதனுடைய சத்தங்கள் மனதிற்கு வந்து அமைதியை தரும். இயற்கை காட்சிகள் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு தோற்றங்கள் கொண்டதாக இருந்தாலும் அது மனிதர்களின் மனநிலையை வந்து அமைதிப்படுத்துவதாகவே அமையுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காலநிலையில் இறுதியாக இருக்கக்கூடிய அந்த பருவ காலத்தில் வந்து பூக்கள் பூக்கக்கூடியதும் இயற்கையை வந்து வண்டு உண்ணக்கூடியதும் இயற்கையானது தான்.